விதியை மதியால வெல்ல முடியுமா? இந்த கேள்வி காலங்காலமா கேட்கப்பட்டுட்டு தான் இருக்கு. என்ன நடந்தாலும் விதிப்படிதான் நடக்கும், நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்றவங்களும் இருக்காங்க. விதியெல்லாம் ஒன்றும் இல்ல, விதிய மதியால வெல்ல முடியும், அந்த விதியையும் மாற்றி அமைக்கலான்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இந்த இருவர் இல்லாம மூன்றாவதா முயற்சியும் இருக்கணும், அது பலனளிக்க நல்ல விதியும் இருக்கணும்னு சொல்றவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. விதிய யாரால வெல்ல முடியும்? இதற்கு விடையளிக்கும் ஒரு குட்டி கதை தான் இது. மகத நாட்டை ராஜா வீரசேன ஆட்சி செஞ்சாரு. அவரு தன்னம்பிக்கை உடையவராகவும் தைரியமும் வீரமும் நிறைந்தவராகவும் சிறந்து விளங்கினாரு. ஒரு முறை ராஜா எதிரி நாட்டு மன்னர் மீது போர் தொடுக்க ஒரு இராணுவ படை ஒன்றை தயார் செஞ்சு போருக்கு தயாரானாரு. அவரு எப்படியும் அந்த போர்ல வெற்றி பெற்றே தீருவோன்னு ரொம்ப நம்பிக்கையா இருந்தாரு. ஆனா அந்த படை வீரர்களோ நாம் வெற்றி பெறுவோமா இல்லை தோற்று விடுவோமான்னு பெரும் சந்தேகத்துடனே இருந்தாங்க. அவங்க எல்லோருமே ரொம்ப சோர்வடைந்து நம்பிக்கை இழந்து காணப்பட்டாங்க. அதற்கு காரணம் எதிரி நாட்டு போர்ப்படையோ குதிரைப்படை யானைப்படைன்னு ரொம்ப பெருசா இருந்ததும் அந்த போர்ப்படையில இராணுவ வீரர்கள் எண்ணிக்கையில அதிகமா இருந்ததும் தான். எதிரி நாட்டு மன்னனும் வெற்றி தன்வசம்னு ரொம்ப கர்வமா இருந்தாரு. விதியும் அவ்வாறே இருந்துச்சு. ஆனா ராஜா வீரசேனனும் தன் தன்னம்பிக்கையை கைவிடல. எப்படியும் இந்த போர்ல நாம் வெற்றி பெற்றே தீர்வோம்னு ரொம்ப நம்பிக்கையா இருந்தாரு. ஆனா தன்னம்பிக்கையை இழந்து காணப்பட்ட தன் படை வீரர்களுக்கு தைரியத்தை வர வைக்க என்ன செய்யலான்னு யோசிச்சு ராஜா ஒரு துறவியை பார்த்து கேட்டாரு. அப்போ அந்த துறவி ராஜாவிடம் ஒரு ஆலோசனை சொன்னாரு. ராஜாவும் அதன்படியே செய்ய முடிவு பண்ணாரு. போருக்கு செல்லும் வழியில தன் குலதெய்வ கோவிலுக்கு முன்னால தன் படை வீரர்களை நிற்குமாறு ராஜா ஆணையிட்டாரு. தன் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு நாணயத்தை எடுத்து வீரர்கள் முன் காமித்து, நான் இப்போது இந்த நாணயத்தை சுழட்டி விடுவேன். தலை விழுந்தால் வெற்றி நிச்சயம், இல்லை என்றால் போரில் நாம் தோற்று விடுவோம்னு துறவி சொன்னத ராஜா சொன்னாரு. வீரர்களே, நம் தலையெழுத்தை இந்த நாணயம் நிர்ணயிக்கட்டும்னு சொல்லி அந்த நாணயத்தை சுழட்டினாரு. படை வீரர்களின் கவனமோ அந்த நாணயத்தின் மீது இருந்தது. நாணயம் தலைப்பக்கமாக விழுந்தது. அதை பார்த்த படை வீரர்களோ ரொம்ப சந்தோஷமா, நாம் நிச்சயமாக வெற்றி பெற்றே தீருவோம்னு எதிரிகளை தாக்க போருக்கு புறப்பட்டு சென்றார்கள். போர்ல அந்த பெரும்படையை வீழ்த்தி வெற்றியும் பெற்றார்கள். போரோட வெற்றிக்கு பின்னர் துணை மந்திரி ராஜாவை பார்த்து, விதியை யாராலும் வெல்ல முடியாதுன்னு சொன்னாரு. அதற்கு ராஜாவோ, ஆமாம் அமைச்சரே, விதியை யாரால வெல்ல முடியும்னு சொல்லி அந்த நாணயத்தை காமிச்சாரு. நாணயத்திற்கோ இரு பக்கமும் தலை இருந்தது. அதை பார்த்த துணை மந்திரியோ ராஜாவோட தன்னம்பிக்கையை எண்ணி வியந்து போனார்.
அந்த போர்ல ராஜா வீரசேனன் தோக்கணும்னு விதி இருந்தாலும் அவரோட தன்னம்பிக்கையாலையும் விடாமுயற்சியாலையும் அந்த விதியையே மாற்றி அமைச்சாரு. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டா எத்தகைய காரியத்தையும் எளிதில் வெல்லலாம். அந்த விதியையும் மாற்றி அமைக்கலாம். தன்னம்பிக்கை உள்ளவரிடம் அந்த விதியும் தோற்று போகதான் வேணும். நாம் ஒவ்வொருவரும் இந்த படை வீரர்களைப் போலதான். ஒரு செயலை செய்யும் முன்னாடியே நாம் தோற்று விடுவோமான்னு மனசளவுல சோர்வடைஞ்சு அந்த செயலை செய்யாமலே விட்டுடுறோம். ஒரு செயல்ல நம்ம தோற்று போகணும்னு விதியே இருந்தாலும் அந்த விதியை எதிர்த்து தன்னம்பிக்கையோடு நம் போராடாததுனால அந்த விதி வெற்றியை தன்வசமாக்கிக்குது. நாம் வெற்றி பெற தடையா இருக்கிற சிறு விஷயங்கள் கூட நமக்கு ஒரு கடல் போல தோன்றுது. நம் அன்றாட வாழ்க்கையில பல்வேறு நிலைகள்ல பல திறமசாலிகளை பார்த்து ஆச்சரியப்பட்டு இருக்கோம். அவர்கள் பிற்காலத்துல மிகப்பெரிய வெற்றியாளரா வருவாங்கன்னு கணிச்சும் இருப்போம். ஆனா நாளடைவுல அவர்களை கொஞ்சம் பேர் தான் வெற்றி பெறுறாங்க. பெரும்பாலானோர் இருந்த சுவடே தெரியாம காணாம போய்விடுறாங்க. எல்லாம் என் தலையெழுத்துன்னு தங்களது தோல்விய மறைத்தும் விடுறாங்க. விதி என்பது அவர்களுக்கு அவர்களே எழுதி கொள்ளும் ஒரு முடிவுரைன்ற உண்மை அவர்களுக்கு புரிவதே இல்லை. ஒரு செயலை தன்னால செய்ய முடியாது, எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்னு சொல்றவங்க மத்தியில தான் அதே செயலை தன் திறமையால செய்து முடிக்கிறவங்களும் இருக்கதா செய்யறாங்க. விதியை படைத்த இறைவன் நமக்கு திறமையை கொடுத்திருப்பது அந்த விதியை வெற்றி பெறுவதற்காக தான் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. விதியை வெல்ல முடியுமா? முடியும். திருவள்ளுவர் விதியை வெல்லும் வழிய இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். நீங்கள் செய்து முடிக்க நினைத்த செயலில் தோல்வி வந்து விட்டதா? விதியே என்று இருந்து விடாதீர்கள். விதியை வெல்வதற்கு சோர்ந்திருக்காது விரைந்தெழுந்து தொடர்ந்து செயல்படுங்கள். உங்கள் செயல்திறனால் விடாமுயற்சியால் நீங்கள் செய்து முடிக்க நினைத்ததை முடித்து விதியையும் வென்று காட்டலாம். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் நம் ஒவ்வொருவரிடமும் அந்த விதியும் தோற்று போகத்தான் வேண்டும். நீங்கள் எப்போதெல்லாம் தன்னம்பிக்கையை இழந்து சோர்வடையும் போது இந்த கதை உங்கள் நினைவுக்கு வரட்டும். நல்லதை கேட்போம், நல்லதை பகிர்வோம்.